சேட்டா.
அ ஏய்! உன்ன யாரு மேல வர சொன்னது?
போங்க சேட்டா, எத்தனை நேரம் தானே வீட்டுள்ளிலே இருக்கணும், போர் அடிக்கணும்.
போர் அடிக்குதா?
ம், நீங்கள் சாப்பிட்டாச்சா?
ம். உனக்கு கிச்சன்ல டீ சூடு பண்ணி வச்சிருந்தேனே, குடிச்சிட்டியா?
ஐயடா, பால் சாயா, அதுவும் சர்க்கரை கூடி இல்லை, வேஸ்ட்டு சேட்டானுங்க.
ஆ. ஆ. ஓ! ம். நான் வேஸ்ட்டு தான். ஆனா மேடம் ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட். அதுவும் புருஷன் விஷயத்துல ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட். ம்.
என்ன உளறீங்க?
<laughs> ஆடத் தெரியாத சிலுக்கு காலுல சுளுக்குன்னு சொன்னாளாம்.
ம்
ம்.
ம்
ம். ம்.
ஆ ம் போயோ என்னடையா?
ம். என்ன பண்றா அவ?
ஆ, ஐயோ, வயிறு வேணும் வேற. ஆ, என்னன்னு கேட்கல பாடு.
அடி பாவி! இப்ப பாரு. ம். மேல போ மாட்டேங்கிறதெல்லாம் ஆக்டிங்கா? இரு. ம். ம். உ உ உ. ம். <laughs> மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவர காப்பாத்தணும்.
கர்த்தரு.
ஆஹா! குருவாயூரப்பா. அ அடிங்.
ஆ, ஐயோ சேட்டா சேட்டா சேட்டா, ஐயோ ஐயோ, அரையாண்டு செய்தோ, விடு விடு.
ஏ நில்லு, நில்லு. அ ஏய் ஏய் அ அ நி.
Full video வை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.